படாத ஐயப்பா, கடிக்குது உனக்கு, பேசாம இரு.
அவனுக்கு அவருக்கு கடிக்கும்.
வேற ஜிலேபி குஞ்சு எம்புட்டு வாயில வச்சிருக்கு.
குஞ்சானே நிறைய தான் இழுத்துச்சு, ஓட்டாட்டே இருக்கானே புதுசா.
இல்லடா, இது என்ன 5 கிலோ இருக்கு.
ம் ஆமாம், 5 கிலோ, 2 கிலோ தானே இருக்குது. இல்லைண்ணே, அதுவா இம்புடு மீன் இருந்தால் செத்து தான் சின்ன பிள்ளைண்ணே.
இருங்கப்பா, நீங்க கையை எடுங்கப்பா. இதான்
வேறு அன்னைக்கு இம்புடு மீன் ஒரே ஆளை பிடிச்சான்.
அன்னைக்கு
இது இல்லையா நல்லா
லைட்டானே உனக்கு. ம் டபுள் ஒன்று விழுந்துருச்சு.
இதே உழுவு போதியா சீக்கிரம் இல்லையா?
அதெல்லாம் முடியாது ஐயப்பா.
மீன் அளப்புனதுல தண்ணிக்குள்ள இருக்கு.
ம் வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி நம்ம வந்து 4வது நாள் பயணம் அந்த கம்மாய்க்கு வந்திருக்கோம். இந்த கம்மாயில் பார்த்தீங்கன்னா மீன் நல்லா கடிக்குது, அதனால தொடர்ச்சியாக 4வது நாளாக வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விளக்கு கண்டுட்டு இருக்கோம். அது இன்றைக்கி ஒரு 4 பேர் கொண்ட குழு வந்தோம், 2 வண்டியில் வந்தோம். நானும் அண்ணன் எல்லோரும் வந்தோம். வாங்க பேக் கேமரா காட்டுறேன். மணி பார்த்தீங்கன்னா மணி 6:15 ஆயிடுச்சுங்க. யார் ஸ்குவாட். ஆயுத பூஜை கொண்டாட்டங்கள்லாம் முடிஞ்சிச்சு எல்லாத்துக்கும். வாங்க, இன்றைக்கி ஆயுத பூஜை முடிஞ்ச மறுநாள் வண்டி கிளம்பியாச்சு. வாங்க ஸ்குவாட் போவோம். எடுத்துட்டேன் உனக்கு.
வருது வாரு, பத்தியா இருந்தாரு.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா துண்டியை கட்ட ஆரம்பிச்சாச்சு.
அடுத்து இருக்கட்டும்.
புழு பையெல்லாம் இருக்குது. புழு பாருங்க, டக்கு டக்குன்னு ஃபஸ்ட்டு புழு மட்டும் தொங்குள்ள போனேன் நான். சூரியன் உதயம் ஆயிடுச்சு நல்லா. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா சூரிய உதயம், அண்ணே சூரிய உதயம் ஆயிடுச்சு, டக்குன்னு போனேன். ஓ சூரிய உதயம் ஆயிடுச்சு. ஏர் ஸ்குவாட் கடிக்க ஆரம்பிச்சேன்.
வாடா, செருப்பு போட்டுக்கிட்டு வாடா ஆனந்து.
இல்லைண்ணே, ஏன் செருப்பு போட முடியாது.
முள்ளு நிறையா இருக்கானே சிரல்ண்ணே? சிரல்ண்ணே முள்ளு நிறையா இருக்கா?
முள்ளு இருக்குடா. இப்போ இந்த உடஞ்ச முள்ளெல்லாம் எங்கடா கிடக்கு?
டபுள் தானே உனக்கு பிடிச்சிருந்தேன். நல்லா லாக்கால ஃபஸ்ட்டு மீன் நல்லா லாக்கலண்ணே ஆயிடுச்சு.
ம்
உங்ககிட்ட இருந்தால் கூட அந்த அதில் கோர்த்து விட்டுருக்கணும்.
முதல் முள்ள அதான்.
அதில் கோர்த்து விட்டோன்னே ஈஸியாக இருக்குது. குமார் அன்னைக்கு கீழே அப்பமா வேணாமான்னு பார்த்துருக்காரு. வச்சா கடிக்குது, எடுத்தா கடிக்க மாட்டேங்குது. சுறாமீனே டபுள் பற்றியா போட்டோன்னே
போச்சுடா.
இது என்னடா சிக்கு?
அதனால நரம்பு எக்ஸ்ட்ரா போட்டலே. ஏர் ஸ்குவாட் டபுளை போட்டாச்சு. நல்லா கண்டனே கழட்டினே.
இரு இரு நாயே, இவ்வளோ நீளம்லாம் நரம்பு போடக்கூடாதா?
ஆனால் அது 7 ரெண்டு பண்ண முடியலண்ணே.
இந்த மட்டும் கட்டுங்க. இல்லை இல்லைண்ணே, புரியல. வீடியோ எடுக்கலண்ணே. சார் மிஸ் ஆகி போச்சுண்ணே. காட்டினே இரவுண்ணே. அண்ணே விழுக போனே, விழுக போனே.
தப்பா போதுடா.
அது உள்ள விட்டா விழுந்துடுனே. போன நேரத்துக்கு நின்றுச்சது.
இந்த நல்லா முடிச்சிருச்சு.
சரி, இதுக்கிட்ட யாரும் இல்லைக்கிறது.
ஏய் ஹோம்ட்டு கடிக்குதுடா. அருணே
வர்றேன்.
அதில் ஒரு
இவனையாச்சும் நான் போட்டிருப்பேன்டா. இப்போ
அதே போட்டு
மிதப்பு கொஞ்சம் இறக்கி போடு. நீ ரொம்ப வச்சிருக்கமா?
ஓ
இந்தானே. கடிக்கிற வழிதான் ஒரு துண்டி, கடிச்ச அப்புறம் ரெண்டு துண்டியை போட்டுற வேண்டியதானே. அண்ணே இந்தானே, இதை கழட்டினேன். ரெண்டு முள்ளு முடிஞ்சிச்சு.
என்ன ஒரு முளை கண்ணா?
ரெண்டு முள்ளையும் தான் இருக்கு.
ரெண்டையும் வந்து ஆளை அண்ணே, ஆழம் கரெக்டாக தானே போட்டிருக்கு, அப்புறம் கடிக்க மாட்டேங்குது.
சரி.
குமாரண்ணனுக்கு எதுக்கு நிற்கிற பார்த்தியா? அது புது இடமே. கழட்டினேன், சர சரன்னு கழட்டினேன். கடிச்சா பிரச்சனை இல்லை, மோட்டர் கை க்ளோஸ் ஒன்று வாங்கி வச்சுட்டா என்னண்ணே. மாறண்ணே இல்லைண்ணே.
ஓட போ.
ஏ உள்ள வச்சுனே.
அதுக்கு அத்தனை மீன் இருக்கா? எப்போ இருந்தாலும் வாயத்தான் செய்யும்.
கலர்ண்ணே அப்போட தானே.
இந்த துணி வச்சுக்கிறியா? இது வளையாது ஓரளவு.
இது நல்ல மயில் ரெண்டே தானே அடிக்குது. கண்டா வச்சா ரெண்டே தான் அடிக்குது. அண்ணே ரெடியா இருண்ணே.
ரெண்டு தூண்டி போடுறது ஆபத்துன்னு நினைக்கிறேன்.
போட்டு இல்லை, போடு போடு, நல்லதுதான். அப்படிதான் போடணும். அப்படிதான் போட போட கடிக்கும்.
நம்மாட்டி மிஸ் ஆகாது.
அவ்வளோ வச்சு போட்டேனே. நீ விசாரணை இதுலேயே போட்டுடலாமோ? போடணும் போடணும், ரெண்டையும் போடணும்.
ரெண்டு தூண்டி மல்லு கட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன்டா.
சித்திரையில் போயிட்டு எங்கிட்ட மறைச்சு விட்டேன்.
ஆ, அது போனனால தான் எங்கிட்ட மீன் வந்துச்சு இப்போ.
அதை விட்டியா?
என்னண்ணே என்னண்ணே பொண்ணு பொண்ணு உன்னால் முடியும். ஒரு துண்டி போடக்கூடாது, ரெண்டு துண்டி தான் போடுங்க. இதுக்கே அப்படின்னா அன்றைக்கி சித்திரை வரல ரெண்டு துண்டி போட்டார். இங்கிட்டு இருக்கு இங்கிட்டு. நிற்கணும் எனக்கு கூட்டம் அல்ல அல்ல போடணும்
எந்திரிக்கையில
இருக்குண்ணே.
குச்சி வளைக்குது எனக்கு. ரொம்ப வளையும்.
ம் கொடு.
ஏது முள்ளு மாதிரி வளையுது.
அரை மணி கொஞ்சம் ஒட்டை கட் பண்ணி இது பண்ணிக்கிறோமாண்ணே.
போகல.
கீழே இறக்கி போட்டுக்கிறோமா அந்த துண்டியில்?
யாரு எங்க அடிக்கிற எங்க
ஆ நல்லா லாக் ஆயிருங்க. புது முள்
அது குச்சி ரொம்ப லேசான குச்சி.
கிளம்பிட்டாரா?
போயிட்டேன்.
கிளம்பிட்டாரா? நின்று போகலாம். நிலைமை எப்படி
அடே அண்ணே உருப்படியாக இல்லையே ஆனந்தனே, நீ ஒரு துண்டியை போட்டு நமக்கு
கடிச்சதையும் இழுத்துட்டு போய் தொலைகிறான் பாரு.
மறந்து
89 யாரு தண்ணிக்கு இது பண்ணிக்கலாம். நான் இருக்குண்ணே தயாராண்ணே. சைடில் கொத்துறதுண்ணே.
தெலங்கானா விரால் விளாடுவாங்க.
அந்த நேரத்தை பாருங்க. முறுக்கு கொத்து வருது.
ஓட்டம்
நமக்கு கிடைக்க மாட்டேங்குது இல்லையா? மீன்
போடும் கடிக்க வரைக்கும் போடும்.
அண்ணே இது எடுத்துட்டு போகுதுண்ணே. இது கடிக்குது. இது சின்ன மீனாக கடிக்குது. ரெண்டுமே சின்ன மீனாக கடிக்குது.
உனக்கு கடிக்க இல்லை, அப்புறம் என்ன இழுத்துக்கிட்டே இருக்கு. ஓ மீனை கிட்ட கொண்டு வரீங்க, கால் அடிக்கிற மாதிரி
அண்ணே அஞ்சு ரோஸ் கூட வண்டியாக கடிக்குது.
பயமா இருக்கு.
வாழை எடுத்துட்டியா இல்லையாண்ணே?
இல்லையா? நூலில் போய் மாட்டிக்கிச்சியா?
ஆ இது இன்னொன்று முடி.
என்னடா ஆளே இழுக்குன்னு பார்த்தா. ஊர் பஞ்சமியா ஊர் சைடு.
ம்
ஆமா
இதெல்லாம் எதுக்கு கடிக்குது? இதெல்லாம் யார் கடிக்க சொன்ன?
போனே. பெரிய மீன் நடக்கிறாரு. அப்படியே கட்டி தண்ணிக்கல ஒன்று பத்திரமா பண்ணு எல்லாம்.
கொண்டா கொண்டா கொண்டா.
ஒரு நாள் கைப்பட கலத்தினாலே போட முடியும். அண்ணே இங்கே
ம்
உடம்புல போட்டாடமா அவரு. இப்போ அந்த அங்கேயே போட வேண்டியதானே, ஏன் அங்கேருந்து வந்த? இப்போ நாளில் வந்தோடனே ஃபஸ்ட் எடுத்து இந்த இடத்துல
அங்கேதான் பத்தாம நிற்கிது மீன் வர.
இந்த மீன் முழுங்கி விட்டு சுற்றுது.
இல்லைண்ணே,
ஐயோ வைக்கா.
அதைத்தான் நான் சொன்னேன், முழுங்கிட்டு சுற்றுது.
ஏ இதை கழட்டியா?
தண்ணி ரொம்ப வச்சிருச்சு சித்திராலே.
ம்
நான் வந்ததை காட்டினேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆட்டோக்காரனே வந்துடுவார்.
ம் என்ன
இந்த மீனுக்கு இந்த அளப்பலா போனேன் அப்படியே இந்த புழு வச்சு போனேன் எப்பனே கரெக்டாக அவர் தூண்டிக்கு மேலே போடுறேன்.
அதுதானே ஒரு துணி இங்கே மாட்டிக்கிட்டு மாமா நிற்கிது.
அது கரெக்டாக ரெண்டு மணியுமே குத்தி இருக்கு, சுற்றி வச்சு பாரு.
அப்புறம் இடத்துக்கு அவனே கலக்குனீங்கன்னா ஓடி போயிடும்.
ஆ
அதனால தான் போக மாட்டேங்குது.
ஒரு துண்டி ஓட்டா போதும்.
நூற்றி அதனால எங்கே துண்டியை போட்டுட்டு இருக்கு.
இல்லைண்ணே அட்டா ரோஸு கண்டவரம் கீழே தான் கிடக்க முடியாது.
அப்படியா? சீக்கிரம் முடியாது. நுனியில் பிடிச்சிருக்கியா? நுனியில்
இல்லைண்ணே நல்லா இருக்காதுண்ணே. சூப்பராக லக்கா இருக்கு.
கிட்ட கொண்டு போய் கிட்டத்தில் கிட்ட கொண்டு போ மீன்.
கடிக்குமே பொண்ணே.
அப்போ மாலை கிட்ட வர சொல்லு. மாலை நீ இங்கிட்டு கிட்ட வா மாலை.
நான் எந்தில் தானே மனையா நிற்கிறேன். நீங்கள் ஓடுறதே நேருக்கு நேரம், நான் கிராஸில் தானே.
நீ மீனை பூரா நடுத்தண்ணி கொண்டு போயிட்டியான்.
ஏ இதனே ரெண்டையும் சேர்த்து முழுங்கிருச்சு. தான் இப்போதையா புழு பூண்டை போட்டு இப்போதான் புழு போட்டு ரெண்டையும் சேர்த்து முழுங்கிருக்கியா?
ம் ஐய்யா சே சரி விடு, பெரிய அறியாத பிள்ளையா இருக்கும் மாலை விடு. கொண்டா கொண்டா கொண்டா, கலட்டாத.
தப்பிச்ச மண்ணு
ஒரு மணி கழட்டுறேன்.
ஆ
விவரமான வந்துருக்குது.
என்ன ஐயப்பா வடக்கே ஒரு திசையில் முழுங்கிருக்கு, தெற்கே ஒரு திசையில் முழுங்கிருக்கு.
ரெண்டையும் சேர்த்து முழுங்கி சுற்றிக்கிட்டு கிடக்குது கிடந்து. முழுங்க இல்லையா?
பார்த்த மாதிரி இருக்கே.
நானும் பார்த்துட்டேன் நான் அம்மா ஆனந்த பார்த்துட்டேன். ஆனந்த பின்னாடி யாரு பின்னாடி ஆனந்த மாதிரி இருக்கு, ஹெல்மெட் போட்டிருக்கு யாரு?
சித்திராவில் இது பார்க்கல, அவளுக்கு கவனிக்கல.
அஸ்திரா வேலை தான் இருக்கும். வண்டியை சைடு போடியா அப்படின்னு நான் வேற சீக்கிரம் தொடுத்துக்கிட்டு இருக்க மாட்டேங்குது பாரு.
இல்லை
எல்லாம் வச்சிருக்குது. நீ இழுக்கிற சோத்து சேர்த்த மாதிரி இழுக்கிற.
சட்டையில் வச்சு அரைச்சிக்க எடுப்புல உனக்கு கடிக்குது. சீக்கிரம்
சோத்துக்கு சேர்த்த மாதிரி இழுத்தா நீனு இன்னும் போனேன்.
நான் விட்டுட்டான் பாரு.
அவரை இழுத்துட்டு போகணுமே மீன், அப்போ தானே இழுப்பார் அவர்.
பையில் போட்டு அது.
தூண்டி வளைஞ்சாலும் கொஞ்சம் நெட்டாக போகுது.
என்ன ஆனந்த் அகன ஓட்டு பிடிச்சிருக்கான காலுக்குள்ள?
ஆமாண்ணா, சின்ன கடையை அடிக்கணும்.
அது மாதிரி தான் பிடிக்கிற மீன். போடியா அவனு போயிடுச்சியா.
அண்ணா இல்லை, நீ இல்லை. சரி, குச்சி சரியில்லை, வசப்படலை. இல்லைன்னா நேரில் நல்லா இழுத்துக்கலாம்.
தூண்டி எட்ட போய் மீன் எட்ட போய் வீட்டுக்கு வரணும்.
போனே நீ என்ன ஏப்பன கையில்? குச்சி நல்லா தானே இருக்கு, ஏன்னா குச்சி சரியில்லைங்கிற.
குச்சி நல்லா லென்த்து கம்மியாக இருக்கியா?
போதும், எந்த இடத்துக்கு போடணும்? ஏனே எங்கேனே கடிக்குது. அப்புறம் மேலாப்பில் போட்டு பாருங்க சித்திரண்ணே, ஆழத்தை கம்மின்னுட்டு.
ஆழத்தே போடலடா. அது வெயிட் இல்லாதனால மேலே இது.
குத்துவா பிள்ளையா வேணாம்ட்டு
அட வெயிட் இல்லை மணியா, சின்ன அதனால லேட் ஆகுது.
சின்னுக்கு போட்டு பண்ணியானே.
இறங்குறது.
அடா
பாத்தியா, அது ஆழத்து கடிச்சிலே கிடந்திருக்கேனே.
ஓ உங்களுக்கு ஆள் அதிகமாக இருக்கு.
அதானே நான் என்னடா மிதப்பு ஒன்றுமே ஆட்டலையேன்னு இழுத்து பார்க்குறேன்.
போடியா மாப்பிள. நல்ல நல்ல மீன். இது துள்ளி உண்டு மீன் வருது எனக்கு.
சின்னண்டா இது, சின்னதா வெளியே விட்டுருமா சின்னது.
ஐயப்பா நம்ம கிடைக்கிறதே கிடைக்கும், வந்துட்டு போது விடு. அத்தை ஆனால் மாதிரி க்ளவுஸ் போட்டு வரணும்.
ஒரு வாட்டி க்ளோஸ் பண்ணலாம் போட்டு இல்லையா? இந்த வாட்டி தான்
மீன் அலப்புனதுல தண்ணிக்குள்ள இருக்கு.
ம், நம்மளும் பிடிக்கலன்னா மீன் செத்ததே வந்திருக்கேன்.
ஆமாம், இங்கெல்லாம் யாரும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இதில்
இங்கே வரவும் மாட்டாங்க.
பிடிக்கல. துண்டு எடுக்கணுமே எனக்கு.
அண்ணே
முள்ளி வாங்கினேன். இங்கிட்டு இழுக்க வேண்டியதானே, அதில் கொண்டு விட்றா.
வந்துருமா? அது
அது இழுத்துட்டு போயிடுச்சு என்ன பண்ணுறது?
அடையா நீ ஒரு மூணாளியா புண்டா பிடிங்கிட்டு போயிருமியா?
போகிறதுக்கு என்னண்ணே அவரு இங்கே கொண்டு வாங்க. குச்சி குச்சிக்கு.
இழுக்காதியா, சிக்கிக்குச்சியா?
எது
ஆ போங்க, எடுங்க
கறந்தாயா போகுது
வேறு வேறு
எடுங்க, அப்படியே பிடிச்சிக்கிறேன்.
போயா.
போங்க போங்க போங்க, பிடிச்சிக்கிறேன்.
விடுங்க, அப்படியே விடுங்க.
போனேன் இங்கிட்டு காட்டுனேன்.
பெரிய மீன் வர நேரத்தில் போய் உள்ள போயிடுறதுன்னா ஓலை ஓடி போய் தொலைஞ்சிருமியா.
ஏ போனே இங்கே காட்டு.
ம்
ஓகே, என்ன கிடக்குனா மீன் வரும். பைய பைய பக்கத்தில் எடுங்க. கழட்டி போடணுண்ணே,
பூரா முள் காலி வைக்க முடியாது எங்கிட்டு. முள்ளு சாக்கு முள்ளில் போட்டோம்னா மீன் போட்டால் கீழே போகுது. கூடைப்பள்ள போட்டோம்னா தாண்டுது மீன்.
புதுசாக வாங்கி வச்சுக்கணே.
இதை எடுத்து விட்டு வரோம் இல்லையா?
மீன் இருக்கா இல்லையானே? ஓடிச்சா?
அதை ஓடி நீ அங்கிட்டு ரொம்ப விட்டுட்ட.
இல்லைண்ணே பயப்பண்ணே, ஒரு துண்டியை கையில் வச்சு இல்லைண்ணே, அப்போ தானே மீன் நிற்கும்.
ஆமாம், அது உண்மை.
ஒன்று இழுக்கா ஒன்று விடுவ, அப்புறம்
அதை போட அந்த படி
இல்லை, நீளமாக போகாது, இழுத்தா போலான்னு பார்த்தேன்.
அது போட முடியாது.
போதும். இந்த லென்த்து போதாத உனக்கு.
இல்லை இல்லை,
ஒரு முட்டை ஓடுது, விரா மீனாக இருக்கும்.
ஒரு மீனா
ஜிலேபி தானே,
அதே இது வேற மீன் போட்டு அந்த கடிச்ச மீன் ஓடி போச்சு.
என்ன பிளேட் மாதிரி வருது?
அப்படித்தான் வேகம்ல.
நல்லா முழுங்கிருச்சு. சீக்கிரம் இருந்தா பொடி.
அது இருவாரே.
தூக்கில் தொங்கோட்ட மாதிரி இருக்கு பொடி.
அடா
உன்னை எப்படி தானே சிலேபி கூட தொங்க விடும் நைட்டு வந்து கனவுல.
எப்போ அவளை மீனை தூக்கி விடலாமா?
ஐயா, உன் சாக்கு பிள்ளை உக்காந்து தெரியுதா உனக்கு? ஏயா நீ வேறாமா?
ஏனே நீ என்ன போடனே
குமார் பையன் போய் பாரு தீட்டாமா. குமாரன் தான் வந்தோடனே கடிச்சிருக்கியா? நமக்கு லேட்டாக கடிக்கிறியா? நான் குமாருக்கு வந்தோடனே வந்தோடனே கடிச்சிருது.
அடிச்சு எல்லாத்துக்குமே அடிக்கணும்.
நமக்கு லேட்டாக கடிக்குது, ஏன்னா அவருக்கு வந்தோடனே வந்தோடனே கடிச்சிருது குமாரன். லேட்டு இல்லாமல்
அவர் கன்னி ராசினே.
அவருக்கு
ம்
பதட்டப்படாத ஐயப்பா, கடிக்குது உனக்கு, பேசாம இரு.
அவனுக்கு அவருக்கு அடிக்கும்
வேற அது ஜிலேபி குஞ்சு எம்புட்டு வாயில வச்சிருக்கு.
குஞ்சானே பாவனை கக்க ஒன்று
இந்த சீக்கிரம், இது பெரிய மீன் பிடிங்கிட்டு கீழே விழுந்துரு போகுது.
தூக்கி வரனே.
சிலேபி குஞ்சு இருக்கா?
ம், வாய் நிறையா குஞ்சு.
வாய்க்குள்ள வச்சிருக்கேன், வாய்க்குள்ள வச்சிருக்கேனே.
இப்போ உள்ள விட்டுரு.
ஓ, உள்ள விட மேட்டில் போடியா சாப்பிட்டுங்க.
ஏ ஆமாம்,
ஓ,
கபுள் ஒன்று விழுந்துருச்சு.
இதே உழுவ போதியா? சீக்கிரங்க.
அதெல்லாம் முடியாது ஐயப்பா. காக்கி அவர் எவ்வளோ அந்த மீனை பிடிச்சி திங்கும் போலப்பா.
நம்ம இருக்கு வந்து
ஆ நிறையா
கடலில் போடுவாங்களா வெட்டு துண்டி, இந்த மாதிரி இங்கே வாரு.
ம்
கடலில் போடுவாங்க வெட்டு துண்டி, இங்கே வாரு. கீழே மேலேயும் குத்திக்கிட்டு வந்திருக்கு பாரு.
அவ்வளோதான் முடிஞ்ச வேலை. பெரிய மீன் வரும்.
ஆமாம்,
பெரிய மீன் உள்ளே இறங்கியிருக்கு, போயிருக்கும். வீட்டா இருக்கா? வீட்டா தான் அடிச்சிரு. வீட்டா இருக்கு, அடிச்சிரு. முள்ளே போய் மாட்டிட்டு ஓடி போட்டோம்.
எனக்கு நேரம் முள்ளு தான் இருக்கு ஐயப்பா, இழுத்தா அதுல அவன் மாட்டுது. உனக்கு முள்ளு இல்லை.
ஆஹா, போச்சு.
ம் அடிச்சு
வீட்டா அடிச்சிருக்காங்க, தப்பு பண்ணிட்டு
ஏன் சைடு அழுக்கிற? நேரம் இழு வரும்.
இதுக்குள்ளே போச்சு.
ஆண்டு மாதிரி துணி ஒன்று வாங்கி வச்சுட்டோம்.
ஆ போகுது போகுது.
அது வாட்டுக்கு இல்லை எப்படி இழுத்தாலும்
சுத்துது அப்படி அடியா.
ஏரியா.
அது கடல்ல பிடிக்க தூண்டி தானே மண்ணே அது.
இங்கே நான் கம்மாயிலையும் போடலாம்.
இங்கிட்டு இல்லையா நல்லா
லைட்டானே உனக்கு
கடிச்சு
மாட்டிடுச்சு.
நல்லா தான் மாட்டிடுச்சு அது.
அவரை ஏமாத்திருச்சு. இல்லை வேண்டாண்ணா, கிழங்கு மட்டும் வருது. மூட இருக்கு வாங்க.
மாட்டி வேற எங்கிட்டு போடுறது?
ஐயோ
சப்பா.
ஓட்ட போட்டுக்க போய் தண்ணி கீழே வடிங்க.
நம்மட்டனே அண்ணே உன் மிதப்பே கண்ணே.
இந்த செத்து கிடக்கு.
அண்ணே துள்ளு துருக்கில் பொண்ணு திருவண்ணே, நீ என்ன எப்படி பண்ணுற? அண்ணே போதும் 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 பொண்ணு பொண்ணு. அப்படி என்ன இதுதானே மவுசான மீன்.
எங்கடா என்னடா
ஏய் ஏன் மூடு கடிக்குது எப்படி? ஆளாதானே பயப்படுறதெல்லாம் பெருசு இல்லை, மீன் இழுக்கிறதுக்குலாம் பெருசு இல்லை, கலாட்டமே எப்படா கட்டுறதுன்னு ஒரு பயம்.
அது முழுக்க முடுக்கு முடுக்குன்னு குத்து.
முள்ளு மனுஷன் மட்டும் மாதிரி இருக்குப்பா. அருந்ததி படத்துல இருந்து கொண்டு வந்துட்டாங்களா? ஏன் ஒன்று கடிக்கலண்ணே.
நான் இங்கே இழுத்து தாண்டா விட்றேன். இழுத்து
புழுவை மாற்றி போனேன், தொங்குழுவா போனேன், அப்போ தானே கடிக்குது. கொண்ட கொட்டுக்கு வந்துருச்சுனே. பொங்கலோ பொங்கல் பொங்க போதுனே, குழவை கொடுங்க எல்லாரும். இன்னும் வெளியில் விட்ட புழு வச்சனே. அண்ணே ரெடியாண்ணே. கொமோன்னு கொமோன்னு கொமோன்னு. வாணே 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 வாணே. ஏ யாருக்கும் சொல்ல மாட்டேங்குதே நம்ம கம்மா இங்கே இருக்குன்னு. எல்லாரும் சங்கடப்படுறானே, சொல்லுண்ணே கம்மாய.
அம்மா வந்து பாதம்பரியா கோயிலில் பைய பைய பேர் செல்வம் பைய இல்லைன்னு சொல்லி பைய தேட போறாரு.
அவரெல்லாம் கூட்டி வர்றாரு. இந்த கற்று கத்துறாரு.
ம்
ஓ தலக்கா எங்கே வர?
என்னடா ரெண்டு கையை மடக்கிக்கிட்டு இழுத்தியா?
சின்ன மீன். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தூர் கீழே போட்டால் பெருமீனாக கடிக்கும்.
ஒரு மயிரும் கடிக்கும். நான் இருக்கிறத கடிச்சு
மீன் ஊரா விரட்டிட்டாங்க. எப்படி போடுறேன்? இங்கிட்டு விரட்டிட்டாங்க,
சுத்தமாக அங்கிட்டு எங்கே கிட்ட திரும்பிட்டு.
அங்கிட்டு போயிடுச்சு மீன் ஊரா.
சண்டா அண்டா குண்டா.
குண்டா
யாருக்கு மீன்? நாங்கள் நல்ல மனசு உள்ளது தானே.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
அந்த மீன் கேட்ட
சித்திரவல்ல வந்து அங்கே போகிறாரு. வாண வாண டக்குன்னு எடுத்துட்டு வாணே மீனை. பேக் கேமராவில் காட்டுற மாதிரி மீன் எவ்வளோன்னு. ஏய் இப்படி நடந்து இருக்கேன், அசாலா கிடைக்குதாப்பா.
இவ்வளோ பெரிய மீன் இப்படி நடந்து 3 பேர் நீச்சல் அடிச்சுக்கிட்டு ம்.
அண்ணே காட்டுனே மட்டும் மீன் போய் ஆனந்தனே. நல்லா தூக்குனே, இன்னும் தூக்குனே. ஃபுல்லாக விடுது, கதற வர்றான். நீ காட்டுனே.
அதுதான்டா 3 பேர் வந்தால் நம்ம இங்கெல்லாம் வந்து யாரும் எழுந்துட மாட்டாங்க. கால் வச்சு போக முடியல.
கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருந்தா நம்ம என்ன பண்ணுறது? அங்கிட்டு போ, இந்த வரையும் இருக்குது பாதை, இந்த பாதையில் போகணுமே.
முள்ளா இருக்கேன்.
ம் ஆமாப்பா.
இந்த அன்னைக்கு ஊத்தா குத்துனா இல்லடா அப்ப மையம் 3 பேர் இப்போ தண்ணி வச்சு அப்படி தாண்டா அதில் ஊத்தா குத்தணும்.
ஆ ஆ
பால் சேர்ப்பமா ஊத்தாக்கு 300 ரூபா.
அங்கே அங்கே நம்மளை சேர்த்துருவா. அங்கே
300 ரூபா.
சித்திரவலைன்னா இங்கே கட்டி போட்டிருப்பாங்க.
குச்சி எடுத்துட்டு வரீங்களா?
எப்போனே
அதுதான் கால் வைக்கிறதுக்கு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்டா.
அண்ணே தள்ள ஆனந்தே பெருசாக தானே போட்டிருக்கோம் நம்மளுமே. ஏனே
50 கிலோ இருக்குடா, 50 கிலோ.
கேட்டு பாருங்க, இன்னைக்கு என்ன விஜயதசமி வேற. அன்னைக்கு கேட்டா நானே
போய் ஃபோனை மட்டும் எடுத்துட்டு வா.
ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வாங்க.
இல்லையாடா ஏண்டா சித்திரையில இந்த தாயிலே ஏன்டா அப்படின்னு சொன்னேன்.
அதான்
வா வாங்க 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 வாங்க. வரனே வானே, 3 பேர் 2 போஸ்ட் போடுங்க வாங்க. மீன் பையன் தூக்கணும் அப்புறம் அன்னைக்கு மாதிரி. குமார் அண்ணன் தான்ப்பா ராசிக்காரரு. ஒரு வாட்டில் வந்தாரு, பிடிச்சாரு, கிளம்பியாரு. குச்சியை பாரு எப்படி இருக்கிறாரு, சர சரன்னு குச்சி.
எனக்கு கடிக்கலடா எனக்கு.
நல்லாதே எழுதிருக்க.
நல்லா போய் இருக்காது.
இன்னைக்கும் இப்படி தானே இழுத்தான். அன்னைக்கு என்ன கொஞ்சம் வேகமாக இழுத்துட்டேன். இங்கே வருங்க
இல்லை வாயில எனக்கு அது ஏன் குச்சினா ஏன் கரெக்டாக இருந்திருக்கும்.
பார்த்துனே.
போடவா வரவா
வாங்கப்பா.
வாங்க
ஓடவா வரவா
இருந்தேனா வாங்க மாமா.
வானே பார்த்து வா, முள்ளு இல்லை, வானே வானே. யார் சார் ஃபைனல் டச்சாக வீட்டுக்கு கிளம்பி வச்சு மறக்காம பண்ண பண்ணி
ஏய் மீனே தூக்க முடியலடா, மீன் தூக்க முடியலடா.
ஆனந்த வலுவா போட்டிருக்கானேப்பா.
அண்ணே கழுவு கழுவு தண்ணிக்குள்ள வச்சு தண்ணிக்குள்ள வச்சு தண்ணிக்குள்ள வச்சு தகுதியாக இருக்குது அந்த ஓரத்தில்.
மீன்
சரி கொண்டா பார்த்துக்குறோம்.
போகிற வழியில் கழுவிக்கிறோம்டா.
என்னண்ணே இது
வாங்கப்பா.
எல்லாம் பார்த்தாங்க ஒன்றும் இல்லை. யார் பார்த்தீங்கன்னா மீன் ஊறான் எவ்வளோ மீன் பாருங்க.
வாணே செந்திலனே.
நீங்கள் போட்ட போட அண்ணே ரெண்டு பேர் தூக்கினா போட்டோ எடுத்து போட்டோ எடுத்துக்கிறேன். ரெண்டு பேர் தான் குமாரண்ணே
நானும் தூக்க முடியாது.
அதை தூக்க முடியாதடா, வெயிட்டா இருக்கேன்.
என்ன சும்மா லைட்டு அப்படி பிடிச்சாப்புல.
மீனை கொடுத்து போறியா?
ஆனந்துட்டு போ.
குமாரன் கம்மியாக தான் பிடிச்சி பரவாயில்ல, இழுத்தார் நிறையா.
யாரு?
குமாரன்
குமார் சார்
நிறையா தான் இழுத்துச்சு. ஓட்டாட்டே இருக்கானே புதுசா.
இது என்ன 5 கிலோ இருக்கு?
ம் ஆமாம், 5 கிலோ. 2 கிலோ தானே அது? இல்லைண்ணே, அதுவா 3 மீன் இருந்தால் செத்துனா தான் சின்ன பொண்ணு.
இருங்கப்பா, நீங்கள் கையை எடுங்கப்பா. இதான்.
சரி, அன்னைக்கு 3 மீன் ஒரே ஆளை பிடிச்சான்.
அன்னைக்கு ஒரு ஆள் தான் முடி மீன்.
சரி ஓகே. ஆனால் இந்த கட்டை தூக்கி நானும் ஆமாங்க.
கடிக்கல
நீ எதுக்கு தூக்கி இப்போ?
இந்த அதுக்குள்ள கையெல்லாம் பூச்சி வேர்த்து க்ளோஸ் மட்டும்னா பூச்சி கொடுக்க முடியல.
திருவாண்ணே இதை தூக்கி வச்சிருந்தேன். திருவாண்ணே இதை தூக்கி வச்சிருந்தேன்.
இது யாருக்கு?
அவங்க குமாரன் தூக்கி
இது ஏம்டா
இது போகுமா?
இப்போ அடுக்க வச்சு இந்த வருஷமா இந்த வருஷம் வைக்கணும். ஓகே, அவர்கிட்ட போயிடுச்சு. அப்போ நம்மகிட்ட மட்டும் தூக்கி வேணுமே.
ஹோம் கட்டபி.
ஆ அப்படி ஒரு கிராஸ் ஆகணும்.
இப்போ பையன் கிழிச்சிருவாங்க. கீழே வைடா.
கீழே வேணும் பையன். ஆ நசுக்குனாப்புல அழுங்குனாப்புல வருது. சகதி ஆகிடுச்சு.
எங்கிட்டா 10 கெண்டவுல கீழே கொட்டுதுடா.
சரி, பை வந்தவங்க இல்லை, ஒரு பையன் எது எடுத்துக்கிட்டாங்க.
எப்பயும் சாக்கு அடிக்கிறது கரெக்டாக போயிருக்கும்னு எடுத்து வந்தேன். சரி, அடுத்த வீடியோ சந்திப்போம். வாங்க வீட்டுக்கு போவோம்.
அப்படியே வச்சுக்கிறேங்க.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டிட்டு இருக்கேன்.
இல்லை அப்படியே வச்சு.